ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, நாளைக்கு இந்த 2 விஷயம் உனக்கு நடக்கப் போகிறது. 100% நிச்சயமாக நடக்கும். கேட்டு மகிழ்ச்சியோடு தூங்கு என் செல்லமே. உனக்காக எது நடந்தாலும் அது உனது நன்மைக்கு என்று எப்போது நீ உணர்கிறாயோ அப்போதுதான் உனது வாழ்க்கை குறையில்லாத மனநிறைவான வாழ்க்கையாக தோன்றும் என்பதை நிச்சயமாக ஏற்றுக்கொள்ள வேண்டும். நல்ல வாழ்க்கை கிடைத்து விட்டது என நம்பி கடமையை செய்ய ஆரம்பி. உனது வாழ்க்கை நம்பிக்கையும் செயல் ஊக்கமும் எந்த அளவுக்கு வலிமையாக உள்ளதோ அந்த அளவுக்கு வெற்றியும் விரைந்து கிடைக்கும். நீயும் போகும் பாதையில் வேதனைகளும் ஏமாற்றங்களும் துரோகங்களும் எல்லாம் சூழ்ந்துதான் இருக்கும். இதனால் உனக்கு பயங்களோ பயப்படவோ கலக்கங்களோ வரவே கூடாது. அந்த நேரத்தில் அப்படி வந்தால் நீ எதற்காகவும் கவலைப்படக்கூடாது. தைரியத்தோடு உன் லட்சியத்தை நோக்கி முன்னேறி சென்று கொண்டே இரு. உன்னை சுற்றி இருப்பவர்கள் எப்படி வேண்டுமானாலும் இருக்கட்டும், ஆனால் நீ உன்னுடைய நல்ல பண்புகளில் இருந்து ஒரு நாளும் தவறக்கூடாது. அதுவே உன் லட்சியங்களை அடைய வைக்கும். உனக்கு எது நிர்ணயிக்கப்பட்டதோ அது உன்னிடத்தில் நிச்சயமாக வந்து சேரும். செய்து கொண்டிருக்கும் நல்ல பணி எதுவாக இருந்தாலும் இதையெல்லாம் செய்து என்ன பயன் என்று கண்டிப்பாக நினைக்கக்கூடாது. நான் இன்னும் கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறேன் என்று நினைத்து அதிலிருந்து நீயாக விலகவும் நினைக்கக்கூடாது. அந்த மாதிரியான நல்ல செயல்களே உன் கர்ம வினைகளை சமநிலைப்படுத்தும். எல்லாம் நன்மைக்கே என்று சொல்லிக்கொண்டே இரு. மனதை ஒரு நிலைப்படுத்து. தேவையற்ற சம்பவங்களை நினைத்து நீயே உன்னை குழப்பிக் கொள்ளாதே. தேவையில்லாத சம்பவங்களை நினைத்து நீயே உன்னை குழப்பிக் கொள்ள வேண்டாம். நிதானமாக யோசித்து செயல்படு. உன்னை நீர் மாற்றிக்கொள்ள பழகு. உன்னை நீயே மாற்றிக்கொள்ள பழகு. உனது கர்ம பலங்கள் அனைத்தும் படிப்படியாக உன்னை விட்டு விலகிவிடும். விரும்பிய வாழ்க்கையை வாழ்வாய் பிறகு. அதுவரை பொறுமையாகவும் நம்பிக்கையோடும் இருக்க வேண்டும். உனக்கான வாழ்க்கை நிச்சயமாக வெற்றி அடைவாய். அதேபோல்தான் வாழ்க்கையில் நீ பயணிக்கின்ற தூரம் எவ்வளவு என்று பார்க்காதே. களைப்பு வந்துவிடும் அல்லது பெருமிதம் வந்துவிடும். தூரங்களில் நீ எவ்வளவு கற்று தேர்ந்து உள்ளாய் என்பதை கவனி. உன்னிடம் அதை நீ செய்முறைப்படுத்துகிறாயா என்று யோசி. அந்த நடைமுறையில் நீ கடந்த பயணங்கள் உன்னை நேர்மறையில் மாற்றியதும் உனக்கு பக்குவத்தை ஏற்படுத்தியதன விஷயங்களில் உன் எண்ணங்களை வருங்காலத்தில் அதே பயின்ற பக்குவத்தில் நீ செயல்படுகிறாயா என்று உன்னிடம் நீயே கேட்டுப்பார். இவற்றில் உனக்கு பதில் கிடைத்தால் நிச்சயம் நீ வெற்றி பயணத்தை நோக்கி நகன்று கொண்டிருக்கிறாய் என்று அர்த்தம். ஆகவே உன்னில் நான் இருக்கிறேன் என்பதை திடமாக நம்பு என் செல்லமே. உனக்கான நிச்சயம் உயரத்தில் உன் சாயப்பா வாழ வைப்பேன். நான் சொல்வதெல்லாம் என்ன தெரியுமா? எல்லாம் ஒரு நாள் மாறும். இனிதான் உன் பயணம் தொடங்கப் போகிறது. மனம் தளராமல் உன் பயணத்தை தொடங்கு.
எதுவாக இருந்தாலும் அதை நீ ஏற்றுக்கொள்ள வேண்டும். நீ நிம்மதியை தொலைத்து விட்டாய். நான் அறிந்துதான் உள்ளேன். என் கண்கள் காணாமல் எதுவும் நடக்க முடியாது. இருந்தும் நான் மௌனமாக இருப்பதற்கு காரணம், அது உனக்கு நன்மையை விளைவிக்கும், பிற்காலத்தில் பெரும் பலனோடும் வட்டியோடும் ஆசீர்வாதமாக வந்து சேரும் என்பதற்காகத்தான். அதற்காக எதற்கும் கவலைப்படாதே. நீ புதிய வாழ்க்கையை புது புத்துணர்ச்சியுடன் நீ வாழத் துவங்கப் போகிறாய். ஆம் செல்லமே, யார் வேண்டுமானாலும் எதை வேண்டுமானாலும் பேசட்டும். நீ உறுதியாக உன் வாழ்க்கையை துவங்கு. இது நீ வாழும் வாழ்க்கையை அடுத்தவருக்காக வாழப்போவதில்லை. நம்பிக்கையுடன் வாழ். உன் மீது நீ வைக்கும் நம்பிக்கை அசைக்க முடியாத நம்பிக்கையாகத்தான் இருக்க வேண்டும். என் மீது நீ வைக்கின்ற நம்பிக்கையாகும். ஆகவே உன்னால் எதுவும் முடியும் என்று சொல். ஜெயமாக முடியும் அனைத்தும். காரணம், உன்னுள் உன் சாயப்பா நான் இருக்கிறேன். தாங்கி பிடிக்க தாயாய், தூக்கி பிடிக்க தந்தையாய் உன் சாயப்பா நான் இருக்க நீ வீழ்ந்து போவதில்லை. ஆம் செல்லமே, நீ நடந்ததையே நினைத்து கவலைப்பட்டு கொண்டிருக்கிறாய். இனி உனக்கு நடப்பதெல்லாம் நிச்சயமாக நல்லதாகத்தான் நடக்கப் போகிறது. என் செல்ல பிள்ளையே, நீ வாழ்க்கைக்காக இயங்குகிறாய். உன் கண்ணீருக்கு பதில் சொல்லும் நேரம் வந்துவிட்டது. நினைத்த காரியங்கள் கைகூடி வரும். இதோ உன் இல்லத்தில், உன் உள்ளத்தில் இனி நிம்மதி பிறக்கும். வாழ்க்கையில் போராட்டங்கள், அவமானங்கள் என எல்லாவற்றையும் தாண்டி இன்று நீ நிற்கும் இடத்தை சற்று யோசித்துப்பார். இந்த இடத்தை அடைந்த உன்னால் இதைவிட உயர்ந்த இடத்திற்கு நீ செல்ல முடியாதா? உன் மனதில் முடியும், எல்லாம் சாதிக்க முடியும். உன்னால் மனதளவில் பயந்து தளர்ந்து போயிருக்கிறாய். அதை தூர எறி. எல்லாம் நல்லதாகத்தான் நடக்கும். என்ன எல்லாம் உன்னை வந்து சேரும் நேரம் வந்துவிட்டது. உன்னால் முடியும் என்று நினைத்தால் உன் இப்போதைய நேரம் கஷ்டகாலத்தை விளிம்பில் எட்டிவிட்டாய். இந்த இடத்தில் சற்று தடுமாற்றங்கள் இருந்தாலும் எவ்வளவு தூரம், வெகு தூரம் வேலோங்கி வந்துவிட்டாய் என்று யோசித்துப்பார். நிச்சயம் வெளியில் வருவாய். உன் மனதில் மனதைரியம் எத்தகையது? அதற்கு முன்னால் எல்லாமே தூசி போன்றது. எதற்கும் பயப்படாதே, கலங்காதே என் செல்லமே. பிறகு வெற்றி என்ற தீபத்தை உன் சாயப்பா உனக்காக ஏற்றுவேன். உன் பக்தியும் விசுவாசமும் எவ்வளவு தூய்மையானது என்பதை நான் நன்கு அறிவேன். தூங்கு, நீ நிம்மதியாக தூங்கி எழு. நாளைய விடியலில் குதூகலிக்கப் போகிறாய். ஏன் தெரியுமா? உன் பிரார்த்தனை எல்லாம் நிறைவேறியது. நிச்சயமாக நாளை நடக்கும். நாளை எல்லாம் நல்லதாகத்தான் நடக்கும் என் செல்லமே. என் செல்ல பிள்ளையின் வாழ்க்கை பிறகு மகிழ்ச்சியாக பிரகாசமாக அமையப் போகிறது. அந்த தருணத்தை நல்லபடியாக பயன்படுத்திக்கொள். உன்னை தூசி என நினைப்பவர்களிடம் நீ தூசியாகவே இருந்துவிடு. அவர்கள் கண்களில் நீ தென்படும் போதெல்லாம் கண் கலங்குவார்கள். ஏன் உன்னை தூசி என நினைத்தோம் என்று.
யார் உன்னை ஏமாற்றினாலும் நீ ஏமாந்து விட்டதாக அர்த்தமில்லை, நீ அவர்களை அதிகமாக நம்பினாய் என்றுதான் அர்த்தம். இதோ உன் கோபத்தின் அர்த்தம் புரியாதவர்களுக்கு பாசத்தின் ஆழம் புரியாது. அவர்களிடம் கோபத்தை காட்டுவதும் வீண், பாசத்தை காட்டுவதும் வீண். உனக்காக உன் சாயப்பா நான் இருக்கிறேன். உன் குறைகளை என்னிடம் கூறு, நான் அனைத்தையும் தகுந்த நேரத்தில் நிவர்த்தி செய்வேன் என்பதை மட்டும் மறந்துவிடாதே. பொய்களை வேகமாக நம்பும் உலகம் இது. ஆம் செல்லமே, அமைதியை விட உயர்வான சந்தோஷம் இந்த உலகத்தில் வேறு ஒன்றுமே இல்லை. மகிழ்ச்சி என்பது வாழும் இடத்தில் இல்லை, வாழும் விதத்தில் தான் உள்ளது. எதிலும் அளவோடு இருந்தால் அவதிப்படவும் தேவையில்லை, அவமானப்படவும் தேவையில்லை. உன் மனதில் உள்ள குமுறல்களை நான் நன்கு அறிவேன். ஏனென்றால் உன்னை ஒருவர் குறைத்து பேசும்போது அடக்கமாக இருந்துவிடு, அது உன் வீரம். ஒருவர் உன்னை புகழ்ந்து பேசும்போது மிகவும் எச்சரிக்கையாக இரு, அது உன் விவேகம். உண்மையாக கூட இருக்க தேவையில்லை, ஊமையாக இருந்தாலே போதுமானது. சில இடங்களில் ஜெயிப்பதற்கும் பல இடங்களில் அவமானப்படாமல் இருப்பதற்குமே. ஆகவே யோசிக்க முடியாத, சிந்திக்க முடியாத மிகப்பெரிய அற்புதத்தை உன் வாழ்வில் விரைவில் நிகழ்த்தப் போகிறேன். ஆம் செல்லமே, நான் காட்டும் வழியில் நீ பயணித்துச் செல், நிச்சயம் உயர்வாய். நாளைய பொழுது உனக்கு நீ எண்ணியதெல்லாம் எல்லாம் நிறைவேற்றத்தோடு தான் நாளைய பொழுது உனக்கு விடியும். ஆம் செல்லமே, உனக்கான நல்ல பொழுது நிச்சயமாக விடியும். நிம்மதியாக தூங்கு. நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.